இப்போ நம்ம பார்க்க போகிறது twelfth maths seventh chapter எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி ரெண்டு ஏழு பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்க. எஃப் ஆஃப் எக்ஸ் என்ற வகையிடத்தக்க சார்பு f dash of x less than or equal twenty nine மற்றும் f of two equal seventeen என்றவாறு உள்ளது எனில் எஃப் ஆஃப் செவனின் அதிகபட்ச மதிப்பினை காண்க. இப்போ நமக்கு பாருங்க, எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு வந்து பார்த்திங்கன்னா வகையிடத்தக்க சார்பு நம்மளே கொடுத்துட்டாங்க. அப்போ வகையிடத்தக்க சார்பாக இருக்கும்போது எப்படி இருக்கும்? எஃப் ஆஃப் எக்ஸு தொடர்ச்சியானதாகவும் இருக்கும், சரிங்களா? அதனால் இப்போ அதிகபட்ச மதிப்பினை இப்போ டேரெக்டாக நம்ம வந்து ச சராசரி மதிப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதனோட தேற்றம் யூஸ் பண்ணி கண்டுபிடிக்கலாமா? கண்டுபிடிக்கும் போது பாருங்கள், இதோட அதிகபட்ச மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. அதாவது எஃப் ஆஃப் எக்ஸின் அதிகபட்ச மதிப்பு. அப்போ இதுக்கு சராசரி தேற்றப்படி நமக்கு ஃபார்முலா தெரியும். எடுத்து சராசரி மதிப்பு தேற்றம் படி. இப்போ மூணாவது நம்ம ஒரு நம்பர் எடுப்போமா, உறுப்பு என்ன சீன்னு எடுப்போம். இப்போ சி பிலாங்ஸ் டு நமக்கு எதுலேருந்து எதுக்கு கொடுத்துருக்காங்க, ரெண்டுலேருந்து ஏழுக்குள்ளே. அப்போ என்ன வருங்க, ரெண்டு கம்மா ஏழுன்னு வருமா? தாங்க formula f of b minus f of a divide by b minus Eva equal f dash of c. என்ன நம்ம இதனுடைய மதிப்பு அதிகபட்ச மதிப்பு என்ன எஃப் ஆஃப் இந்த எஃப் ஆஃப் செவனுக்கு கண்டுபிடிக்க போகிறோம், சரிங்களா? இப்போ எஃப் ஆஃப் பி இங்கே இந்த ரெண்டுன்றது ஏ, ஏழுன்றது பி, சரிங்களா? அப்ளை பண்ணிக்கலாமா? இப்போ எஃப் ஆஃப் ஏழு மைனஸ் எஃப் ஆஃப் ரெண்டுன்னு வருமா? டிவைட் பை பியோட மதிப்பு என்ன, ஏழு மைனஸ் ஏவோட மதிப்பு என்ன, ரெண்டு. இங்கே எஃப் டேஷ் ஆஃப் சி. இப்போ நமக்கு எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸ்னும் போது லெஸ் தென் ஆர் ஈக்குவல் இருபத்தி ஒன்பது. இங்கே எக்ஸுக்கு பதில் நம்ம சீன் கொடுத்துருக்கோம். இப்போ சீன்னும் போது லெஸ் தென் ஆர் ஈக்குவல் இருபத்தி ஒன்பது. இங்கே ஈக்குவல் வராது, லெஸ் தென் ஆர் ஈக்குவல் தான் வரும், சரிங்களா? இருபத்தி ஒன்பது. அப்போது எஃப் ஆஃப் ஏழு மைனஸ் எஃப் ஆஃப் ரெண்டோட மதிப்பு என்ன கொடுத்துருக்காங்க கொஷின்லேயே, பதினேழுன்னு கொடுத்துருக்காங்களா? அப்ளை பண்ணிக்கலாமா? டிவைட் பை ஏழு மைனஸ் ரெண்டு அஞ்சு, லெஸ் தென் ஆர் ஈக்குவல் இருபத்தி ஒன்பது. இப்போ இங்கே வகுத்தில் இருக்கிற அஞ்சு இந்த பக்கம் வந்துச்சுன்னா பெருக்கல்ல மாறுமா? அப்போ எஃப் ஆஃப் ஏழு மைனஸ் பதினேழு லெஸ் தென் ஆர் ஈக்குவல் இருபத்தி ஒன்பது இன்ட்டு அஞ்சுன்னு வருமா? அப்போ எஃப் ஆஃப் ஏழு மைனஸ் பதினேழு லெஸ் தென் ஆர் ஈக்குவல் இருபத்தொன்பது அஞ்சு பெருக்கலாமா? பெருக்கும் போது இப்போ இருபத்தி ஒன்பது இன்ட்டு அஞ்சு நூற்றி நாற்பத்தி அஞ்சு. இப்போ இந்த மைனஸ் பதினேழு ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ் பதினேழாக மாறுமா? அப்போ எஃப் ஆஃப் ஏழு லெஸ் தென் ஆர் ஈக்குவல் நூற்றி நாற்பத்தி அஞ்சு ப்ளஸ் பதினேழுன்னு வரும். ரெண்டுத்தையும் ஆட் பண்ணும்போது எஃப் ஆஃப் ஏழு லெஸ் தென் ஆர் ஈக்குவல் நூற்றி அறுபத்தி ரெண்டு. இப்போ ஃபோர் எஃப் ஆஃப் செவனின் அதிகபட்ச மதிப்பு என்னவாக இருக்கும்?
நூற்றி அறுபத்தி ரெண்டு. மேக்ஸிமம் வேல்யூ பார்த்தீங்கன்னா f of seven is one sixty two. சரிங்களா?